பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பொன்னி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ சக்தி சொல்கிறாங்க, நீ வீட்டில் இருந்தனா உனக்கு இந்த நினப்பாவே தான் இருக்கும், வா நம்ம ரெண்டு பேரும் சும்மா வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பொன்னி வந்து இல்லை சக்தி எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கிளம்பு பொன்னி வா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க சக்தி, நான் என்னோட காதலை அவட்ட சொல்ல போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர்டா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. இதை வந்து பிரீத்தி கேட்டுட்டு இருக்காங்க, உன் காதலை நீ எப்படி சொல்ல போகிறேன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சக்தியும் வெளியே கிளம்பலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. அப்போ சந்திரசேகர், ஜெயா, சண்முகம் எல்லாருமே ஹாலில் இருக்காங்க. எங்கே கிளம்புறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை சும்மா வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகமும் சந்திரசேகரும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி அவங்க கல்யாண நாள அவங்க என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. அப்போ பிரீத்தியும் கிளம்புறாங்க. நீ எங்கம்மா கிளம்புற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை என் ஃப்ரெண்டு வந்து யூஸ் போகிற அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி கார் எடுத்துகிட்டு போ அப்படின்றாங்க. கார் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. சக்தியும் பொன்னியும் காரில் போயிட்டுருக்காங்க. அப்போ பொன்னி வந்து சக்தி கிட்ட கேட்குறாங்க, நம்ம எங்கே போகிறோம், எவ்வளோ நேரம் ஆகும், சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு அவசரப்படுற, நான் உன்கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.